அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவுல ஒரு எளிமையான விஷயத்தை பார்ப்போம். ஜோதிட ரீதியாக யார் எளிதில் காதல் வயப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை பார்ப்போம். இப்ப சொல்ல போற இந்த விதி வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் ஜாதகங்கள்ல ஒரு தொள்ளாயிரம் ஜாதகத்துக்கு இந்த விதிகள் ரொம்ப பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம நட்சத்திர ரீதியாக ரொம்ப டீப்பா போகல, கிரக அடைவுகளை வச்சு இந்த பலனை சொல்ல போறோம். அதனால நீங்க அதை சிம்பிளா உங்க ஜாதகங்கள்ல காதல் வ வயப்பட்டிருக்க உங்களுடைய ஜாதகங்களை எடுத்து செக் பண்ணி பாருங்க. இந்த ரூல் அருமையாக மேட்ச் ஆகும். சார் இந்த விதி பொருந்ததே சார், எனக்கு இப்போ கல்யாணம்லாம் கிடையாது, காதல்லாம் கிடையாது, நான் தனியா இருக்கேன்னு சொல்றவங்களுக்கு இனிமேல் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பெரும்பாலும் இந்த விதி தவறுவதில்லை. இது அப்படி ஒரு அற்புதமான எளிமையான விதிகளை தான் இதுல நம்ம விளக்க போறோம். காதலுக்குரிய பாவம் அப்படிங்கிறது அஞ்சாவது பாவம். காதலை குறிக்கக்கூடிய கிரகம் கார கிரகங்கிறது புதன். காதலிக்கக்கூடிய நபர் லக்னம், லக்னாதிபதி, இவங்களை வச்சுதான் பார்க்க போறோம். காதலை குறிக்கக்கூடிய பாவகம் அஞ்சாம் பாவகம்னா அந்த காதலுடைய ஸ்ட்ரென்த் என்ன, எப்படிலாம் காதலிப்பார் அப்படிங்கிற விரிவா சொல்ல போறது ஐந்தில் நின்ற கிரகம் அல்லது ஐந்தாம் அதிபதி, இந்த ரெண்டு பேரும் சொல்ல போறாங்க. இயல்பாவே காதல் வயப்படக்கூடிய லக்னங்கள் அப்படின்னு சொல்ல போனோம்னா ரிஷப லக்னத்துக்கு முதல் இடத்தை கொடுக்கலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி புதனா வர்றார். அதே நேரத்தில் லக்னாதிபதி சுக்கிரனா வர்றார். இப்போ கும்ப லக்னத்தை கொடுக்கலாம்னா கொடுக்க முடியாது. ஏன்னா லக்னாதிபதி சனியா வர்றார், ஐந்தாம் அதிபதி புதனா வர்றார். அதனால் இருக்கிறதுலே முதன்மையான இடம் ரிஷப லக்னத்துக்கு கொடுக்கலாம். ரெண்டாவது இடத்தை விருட்ச லக்னத்துக்கு கொடுக்கலாம். இந்த இயல்பாகவே காதல் வயப்படக்கூடிய லக்னங்கள்ல முதன்மையான இடத்துல இருக்கிறாங்க.
இந்த காதலிக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்னா லக்னாதிபதி ஐந்தாவது பாவத்திலேயோ அல்லது ஏழாவது பாவத்திலேயோ இருக்கிறவங்க அதிகமா காதலிக்கிறாங்க. இது விதி நம்பர் ஒண்ணு. எந்த இடத்துலையும் லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கு அதிகப்படியான காதல்கள் அவங்களோட மனசுல நிறைய எழும்புது. சந்திரன் புதன் சேர்க்கைய குரு பார்வை இருக்கு அப்படின்னா அந்த காதல் ஒரு நேர்மையான காதலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது இல்லை. அது ஒரு தவறுதலான காதலா இருக்கு. அதோட லக்னாதிபதி சம்பந்தப்படும் போது, அதாவது சந்திரன் புதன் சேர்க்கையோட லக்னாதிபதி சம்பந்தப்படும் போது அவங்களுக்கு காதல் வயப்படுகிறார்கள். அதுல நேர்மை குறைவு கொஞ்சம் இருக்கு. நேர்மையான காதல்னு சொல்ல முடியாது. அப்ப லக்னாதிபதி அஞ்சில் இருந்தாருன்னா இவர் தேடி தேடி போய் காதலிக்கிறார். ஐந்தாம் அதிபதி லக்கணத்துல இருந்துச்சுன்னா இவரை தேடி காதல் வருகிறதுன்னு அர்த்தம். ஸோ எந்த ரூபத்திலையுமே ஒண்ணு ஐந்து தொடர்பு அதிகப்படியான காதல் ஏற்படுவதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. லக்னத்தோட இல்ல லக்னாதிபதியோட புதன் தொடர்பு இருக்கவங்களுக்கு காதல் அதிகமா தொடர்பு. இப்ப நம்ம நான்கு விதியை திரும்ப திரும்ப சொல்லியிருக்கோம். ஒண்ணு, லக்னாதிபதி ஐந்தாவது பாவம், லக்னாதிபதி புதன், சந்திரன் புதன் சேர்க்கைக்கு குரு தொடர்பு, சந்திரன் புதன் சேர்க்கைக்கு லக்ன தொடர்பு. இதுக்கு ரொம்ப இதுதான் முக்கியம். இவங்க தான் அதிகமா காதல் வயப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி லக்னாதிபதி அஞ்சுல இருக்கார், கூட சந்திரன் இருக்கிறாருன்னா அவருக்கும் அந்த காதல் எண்ணங்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அப்ப செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கைக்கு காதல் தொடர்பு இல்லையா அப்படின்னா அது காதல்னு சொல்ல முடியாது. அதுக்கு மேல ஒரு உடல் தேவைகள் அதிகமா இருக்கக்கூடிய தன்மையை காட்டும். அப்ப எல்லாருமே காதலிக்கிறாங்களா சார்? இந்த அமைப்பு இருக்கவங்களும் இல்லை. இப்ப இந்த இடத்துல நம்ம கூடுதலா கவனிக்க வேண்டிய முக்கியமான பங்கு என்னன்னா, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள இடைவெளியை கண்டிப்பா பார்க்கணும். ஒரு ஜாதகம் திருமண உறவில் எவ்வளவு ஈடுபாடோடு இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமான விதியாக நான் கடைபிடிப்பது சூரியன் சுக்கிரனுக்குள்ள இடைவெளி. இந்த இடைவெளி ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா நம்ம இந்த காதலுக்கான கிரக அமைப்பு இருந்தாலும் கூட அந்த காதல் ரொம்ப டீப்பா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து காதல்ல வகையில சேராது. அவங்களுக்கு திருமண உறவுகள் எல்லாம் ஒரு பெரிய லெவலில் நம்பிக்கை இருக்குமானா இருக்காது. வெறும் நட்பு ரீதியா இருக்க முடியும். இந்த சூரியன் சுக்கிரன் தூர அளவு ஒரு முப்பது டிகிரிக்கு உள்ள இருக்கு, இல்ல முப்பத்தி ரெண்டு டிகிரிக்குள்ள இருக்குன்னா, ஒரு முப்பத்தி ரெண்டு டிகிரிக்குள்ள இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நாம் சொன்ன அந்த காதல் விதிகள்லாம் வரும் பயப்படுமானா கட்டாயம் வயப்படும். அப்ப காதல் பண்ணக்கூடிய விதியமைப்பு இருந்தாலும் கூட சூரியன் சுக்கிரனுக்குள்ள தூர இடைவெளி தூரம் குறைவா இருக்கணும், ரொம்ப அதிகமா இருக்கக்கூடாது. எவ்வளவு மேக்சிமம் இருக்கும்? நாற்பத்தாறு நாற்பது இருக்கும்.
நம்ம சொன்ன மாதிரி காதல் அமைப்புக்கான எல்லா கிரக அமைப்புகளும் இருந்து சூரியன் சுக்கிரன் இடைவெளி இருந்தோன்னா அங்க காதலுங்கிற தன்மை வரவே வராது. அவர் சம்பாதிக்கிறதுலையும் அமைதியா வாழ்றதுலையும் ஆன்மீகத்தில் ஈடுபாட்டோடு இருக்கிறதுலையும் அவர் கவனமா இருப்பார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. காதலுக்கான கிரக அமைப்பு இருந்தாலும் கூட கோச்சார கிரகம் அந்த காதல் பண்ணக்கூடிய காதலை தரக்கூடிய பாவகத்துல பயணிக்கும் போதோ அல்லது ஐந்தாம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகமோ இல்லை ஐந்தாம் அதிபதியோ தசாபுத்தி நடக்கக்கூடிய காலங்களிலோ மட்டும்தான் அந்த காதல் உணர்வு மேலோங்கி இருக்கும். அப்பதான் அவர் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். ஐந்தில் நிற்கக்கூடிய கிரகமோ அல்லது ஐந்தாம் அதிபதியோ இல்லை ஐந்தாம் சாரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களோ தசாபுத்தி நடத்தக்கூடிய காலம் இல்லாமல் இருந்து அவர் காதல் வயப்படுறாருன்னா அது காதல்னு சொல்ல முடியாது. சும்மா ஜஸ்ட் பழகுவார், வெளியே வந்துடுவார். அப்போ ஒரு சம்பவம் நடக்கணும்னா அந்த சம்பவம் நடப்பதற்கு தேவையான பாவகத்தில் நின்ற கிரகமோ பாவாதிபதியோ கண்டிப்பா தசாபுத்தி நடத்தணுங்கிறத மறுபடியும் மறக்கக்கூடாது. ஒருத்தர் டீப்பா காதலிக்கக்கூடிய அந்த பாவத்துல ஐந்தாம் அதிபதி லக்கணத்துல இருக்கிறாரு. அப்ப லக்னாதிபதி திசையோ ஐந்தாம் அதிபதி திசையோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த திசை முடிய வரைக்கும் அவர் காதல் என்ன வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு ரோ காதலோட நிற்குமான்னு சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி ஐந்தாம் இடம் ஒரு உபயராசியா வருது. அங்க லக்னாதிபதி வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னா அவர் ஒரு காதலோடு நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட காதலை அவர் விரும்புகிறார். ஸோ காதலிக்கக்கூடிய பாவகம்னு அஞ்சாம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகம் தசாபுத்தி நடந்துச்சுன்னா அவரால் ஒரு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள முடியாது. மாறாக அவருக்கு அன்பும் காதலும் அதிகம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறத உத்தரவாதமா சொல்லலாம். இந்த காதல் இன்னொரு வெரைட்டி நம்ம இங்க பார்ப்போம். இந்த காதலுக்கான கார கிரகம் புதன், அவர் லோ டிகிரியாவோ ஹை டிகிரியாவோ இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் அப்படின்னா ஆணுக்கு புதன் லோ டிகிரியா இருக்கு, பெண்ணுக்கு ஹை டிகிரியா இருக்குன்னா அவங்க விரும்பி நெருங்கி வரும்போது அந்த காதல் ஒரு ஸ்டேஜில் பிரிஞ்சுக்கிட்டு போயிடும். ரெண்டு பேருக்குமே லோ டிகிரியாவோ இல்லை ரெண்டு பேருக்குமே புதன் ஹை டிகிரியாவோ இருந்ததுன்னா அந்த காதல் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோன்னா ஈர்ப்பு அதிகமாய் காதலிக்கிறார்கள். ரெண்டு பேர் ஜாதகத்திலையுமே ஐந்தாம் அதிபதி குறைந்த பாகையோ இல்லை அதிக பாகையோ இருந்தால் அவர்களும் பார்த்து கொண்டே அவர்களுக்கும் காதல் வருகிறது. அப்ப இந்த இடத்துல பாகை முறை முறையில பார்த்தோம்னா ஐந்தாம் அதிபதியோ புதனோ ரெண்டு பேர்த்துக்குமே குறைந்த பாகை இருக்கிறவங்களும் பார்த்தவொடனே அவங்க காதல் கொள்ளுகிறார்கள் அப்படிங்கிறதுல கூடுதலா நம்ம தகவலை சொல்லலாம். நாம ஜிகேஸ்ட்ரோல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா எளிமையான விதிகளை கொண்டு இப்படி எல்லாம் இருக்கு கா ஜாதகத்துல, இதை நீங்க பார்த்து நடந்துக்குங்க அப்படிங்கிற எச்சரிக்கக்கூடிய தரக்கூடிய எளிமையான விதிகளை உருவாக்கி நம்ம அனுபவத்தில் சரியாக வரக்கூடிய விதிகளை சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
நம்ம gkastro எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிற ஜோதிடத்துடைய அடிப்படை விஷயங்களை வகுப்பாக நடத்துகிறோம். அடிப்படை படிச்சுட்டு முடிச்சுட்டு வர்றவங்க உயர்நிலைங்கிற வகுப்பு நடத்திட்டு வர்றோம். சிறப்பு வகுப்புலையும் நடத்திட்டு வரோம். நவம்பர் ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு தேதிகளில் சென்னையில மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஜோதிடத்தில் ஒரு மிக அற்புதமான பிரிவு நேரடி வகுப்பாக நடக்க காத்திருக்கிறது. படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்கிற நம்பர் தொடர்பு பதிவு செய்யலாம். நவம்பர் பத்தாம் தேதி ஜோதிடத்துடைய உயர்நிலை வகுப்புகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஜோதிடத்தை ஒரு பாடத்திட்டமாக நடத்திட்டு வரோம். அதை படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். முன்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லாரும் ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு அவருடைய நோக்கம் என்னன்னா, ஜோதிடம் படிப்பதற்கு முன் உங்களுடைய வாழ்க்கையின் நிலையும் வாழ்க்கை தரமும் எப்படி இருக்குன்னு பாருங்க. படித்து முடித்ததுக்கு மேல கண்டிப்பா ஒருபடி உயர்வா வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஒரு அற்புதமான வழி நடத்தக்கூடிய வித்தை அப்படிங்கிற நான் ஆணித்தரமா நம்புறேன். ஸோ எல்லாம் வல்ல எம்பெருமான் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.